கல்யாணம் போன ஆயிட்டா மாமா கூட அந்த கல்யாணம் பண்ணா வந்திருக்காரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எங்க கூட எப்படி எல்லாம் வருவியா ஓடி என்ன பங்காளி முகத்துல மீசைய காணா அத ஏன் கேக்குற பங்காளி சலூனுக்கு போய் கொஞ்சமா மீசை ஏறான்னு சொல்லிட்டு கண்ணா செந்த முடிச்சு பார்த்தா முகத்துல மீசைய காண சொத்தமா வலிச்சிட்டேன் போற போக பார்த்தா சலூன் காரணம் இவங்க இருக்கலாம் எதுக்குடா மீசை நினைப்பா போல தெரியுது இன்னைக்கு ஒரு வேலையே இல்ல உங்க புறம் ஒப்பந்தானா நேலா படிச்சவனுக்கு தான் பொண்ணு கொடுப்பேன்னு ஆண்டித்தேவர் சொன்னாரு படிச்சவனுக்கே பொண்ணாரு வெளியூருக்காரு நம்மளும் படிச்சிருந்திருக்கலாம் நானாவது ஒழுங்கா படிச்சிருப்பேன் உன்னோட சேர்ந்து சுத்தனம் பாரு என் படிப்பு சுத்தம் அது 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 இதுவே போதுங்க இதுவே ரொம்ப ஜாஸ்திங்க நமக்கு எதுக்கே போட்டால் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் நிச்சயமா ஆமா நீங்க வருமானத்துக்குலாம் என்ன பண்றீங்க இந்த மாதிரி ஆட்டம் பாட்டெல்லாம் பாடி பக்ஷீஸ் கேட்போம் அப்புறம் மருந்துங்க எல்லாம் விற்போம் என்ன மருந்துங்க அதை பசிய மருந்து வித்தியாசமா இருக்குடா நோட் பண்ணிக்க அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க எழுதிக்கிறா ஆ வெட்ட வெளியில எல்லாம் அது சொன்னால் பளிக்காது உள்ளே தனியா வாங்க சொல்லித்தரேன் தனியாக தான் சொல்தருவா வா வா மூணாவது மனுஷருக்கெல்லாம் அது தெரியக்கூடாது யாராவது ஒருத்தர் வாங்க

சும்மா சரிக்காத பைத்தியக்காரன் சேர்த்து போறாங்க என்ன மாமா அவ ஒரு மாக்கம் போறான் அவன ஒரு வழி பண்ணலாம் ஏய் இங்க வா யாரு என்னங்களா வாடா அண்ணா என்ன ம் ம் என்னையா கூப்டீங்க அம்மா நீ இன்னும் ஜெயிலுக்கு போல எதுக்கு இல்ல ஊர்ல இருக்கிற ஆடு கோழி மீன் எல்லாம் திருடி வித்து விட்டியே உள்ள தள்ளியான்னு பார்த்தேன் அது ஒண்ணும் இல்லைங்க நான் அந்த குளத்துல குளிச்சுட்டு இருந்தேன் மீன் வந்து கடிச்சு போட்டுது என்ன கடிச்ச மாதிரி மற்றவங்கள கடிச்சா வலிக்கும் இல்லையா அதனால எல்லாத்தையும் புடிச்சு வித்து போட்டங்க சரி கோழி எதுக்கு திருடுன அது ஒண்ணு இல்லைங்கண்ணா நான் சிவனேரம் படு தூங்கிட்டு இருந்தேன் இந்த கோழி இல்ல அது வந்து என்ன கொத்து கொத்துன்னு கொத்திருச்சு என்ன கொத்துன மாதிரி சின்ன பிள்ளைல கொத்துனா தப்பு இல்லைங்களா அதனால அதை புடிச்சு குருமா வச்சு சாப்பிட்டேன்

அம்மா வணக்கம் இருக்கட்டும் என்ன கணக்கு பிள்ள இருக்கிற நிலத்தை எல்லாம் கம்பர் சங்கீதம் இப்படி எழுதி வச்சிருக்காரு நாளைக்கு நமக்கு சங்கீதமா சாப்பாடு போட போது போடாது ஆனா செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு வள்ளுவரே சொல்லி வள்ளுவரா யாரு ஜோசியம் பாப்பாரு அவரா இல்ல இந்த பேரராசி பாப்பாரு அவரு என்னம்மா நீங்க நான் சொல்ற வள்ளுவரு பெரிய ஞானி அம்மா கணக்கு பிள்ள என் வீட்டு கரெக்டா அவரை பத்தி பெருசா எதுவும் சொல்லிடாதீங்க அவர் பேர்ல கூட எழுதி குடும்ப சொத்தெல்லாம் இப்படி பாட்டுக்கும் கூத்துக்கும் கரைஞ்சுக்கிட்டே இருக்குதே உங்க பொண்ணுக்கு மாப்பிளை பாத்து கொடுத்தேன்னா எனக்கு ரெண்டு ஏக்கர் தர்றதா உங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு இப்ப எனக்கு என்ன கவலைன்னா அந்த ரெண்டு ஏக்கரும் இப்படியே கவலையே படாதீங்க அந்த ரெண்டு ஏக்கருக்கு நான் ஏற்பாடு பண்றேன் அது போதும் பாத்து கூட்டிட்டு வரப்பு உடஞ்சிட போகுது ஆயிரம் வேல அடித்தவர் அவருடைய ஏக்கர் ஆயிரம் வேலி இவங்க பரம்பரைக்கு ஒரு காலத்துல இருந்தது வாஸ்தவம் தான் ஆனா இவரு நிலத்தை எழுதி எழுதி சங்கீத வித்வான்களுக்கும் கம்பர் மன்றத்துக்கும் கொடுத்ததுனால இப்போ ஆயிரம் வேலிங்கிறது இவர் பெயர்ல மட்டும்தான் ஒட்டிக்கிட்டு பாருங்க அவர் மக கல்யாணம் முடிஞ்ச கையோட எனக்கு ரெண்டு ஏக்கர் தோப்பு தர்றதா சொல்லிருக்காரு

சொன்னா உனக்கு கோணிக்கும் அந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது இந்த ஊர்ல புழைக்கணும்னா நீ எல்லாரையும் புகழ்ந்து பேசணும் அவ்வளவுதானே இனிமே பாருங்க மாமா உலகத்தில் நான் பலதரப்பட்ட மாமாக்களை பாத்துருக்கேன் மாமா ஆனா உங்க மாதிரி ஒரு மாமாவது இல்ல மாமா சரதா சொன்னேங்கிறதுக்காக எங்கிட்டயே ஆரம்பிக்கிறியா ஆனா கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்குது மொத்தத்தையும் எழுதி கூட நோட்டீஸ் போட்டு விநியோகம் பண்ணிடுறேன்

பொண்ணு மீன் கிடைச்சது தெரியும் மீன் கிடைக்கிற மாதிரி கண்ட கனவு இல்ல அதை கடிச்சிச்சு மாமா என்ன கூட்டிட்டு போறேன் வந்து பேசிக்கிறேன் கேட்டான் போயிட்டாரா குளி